மினி ப்ளூபெர்ரி பார்த்துருக்கீங்களா? மினி ப்ளூபெர்ரி நான் இதுக்கு பேர் அப்படி வச்சுருக்கேன். இதுக்கு பேர் என்னான்றதை நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு வந்து ப்ளூபெர்ரி மாதிரி தான் இருக்குது, மினி ப்ளூபெர்ரி மாரி. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் இந்த பழம் வந்து நல்லா நம்ம சாப்பிட்லாம். இது கையில் தேய்ச்சி விட்டாவே நல்லா நம்ம கண்ணங்கரேர்னு ஆகிடுது. இந்த இலையும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தலையில் தேய்ச்சி குளிச்சிக்கலாம், எண்ணெய் காய்ச்சிக்கலாம். இது என்ன பழம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து இதுக்கு பேர் மினி ப்ளூபெர்ரின்னு வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கண்ணங்கரியர்னு ஆயிடுச்சுன்ட்டு. ஒரு பழத்தை கசக்குனாவே ப்ளூபெர்ரியில் ஒரே ஒரு விதைகள் தான் இருக்கும். இதில் வந்து 4-5 விதைகள் இருக்குது. பாருங்கள், கை அந்த ஒரு பழம் தேய்ச்சதுமே எப்படி இந்த விதைகள் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த கை பாருங்கள் எவ்வளோ கண்ணங்கரேர்னு ஆயிடுச்சுன்னு அந்த ஒரு பழம் தேய்ச்சி விட்ட அந்த சாறு. இது வந்து தலைக்கு தேய்ச்சி குளித்தோன்னா நரமுடியெல்லாம் நமக்கு வராது. எண்ணெயில் காய்ச்சி கூட நம்ம தடவிக்கலாம். இள நரமுடியெல்லாம் வராது. நமக்கு வந்து வயசே ஆனாலும் கூட நரமுடி வந்து இது வரவே வராது நமக்கு. இந்த எண்ணெயை காய்ச்சி நம்ம தலையில் தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா. இந்த பழம் பாருங்கள், நான் ஒரு பழம் எடுத்து தனியாக காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. ப்ளூ பேரி மாதிரியே இருக்குது பாருங்கள். இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட்டாலும் கூட நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த பழம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த எண்ணெய் வேணும் அப்படின்னாலும் கூட நான் ரெடி பண்ணி தருவேன். இது வந்து நமக்கு வெள்ளை முடின்றதே வராது. இந்த எண்ணெயெல்லாம் காய்ச்சி நம்ம தலையில் தடவிக்கிட்டோம் அப்படின்னா இந்த இலையை வந்து நம்ம எண்ணெயில் காய்ச்சி நம்ம தடவிக்கலாம். Thank you.